எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கார்த்தி, நான் இப்போது குளத்தில் மீன் பிடிக்கப் போகிறேன். நான் பிடிக்கும் மீன்களை நீ எண்ணிச் சொல்ல வேண்டும், சரியா?
சரி அப்பா. ஆனால் நீங்கள் முதலில் பிடிக்கும் மீனை எனக்குத்தான் தர வேண்டும்.
சரி, அப்படியே செய்கிறேன். ஆகா, மீன் ஒன்று தூண்டிலில் சிக்கிவிட்டது. அதை நான் கூடையில் போடுகிறேன். இப்பொழுது கூடையில் எத்தனை மீன்கள் உள்ளன?
அப்பா, கூடையில் ஒரு மீன் உள்ளது.
சரி, அடுத்த மீன் யாருக்காக பிடிக்கலாம்?
அப்பா, அடுத்த மீனை என் அன்பு தங்கைக்காக பிடித்து தாருங்கள்.
இதோ இப்போதே பிடித்து தருகிறேன். இதோ தூண்டிலில் மீன் மாட்டிக்கொண்டது. இதையும் நான் கூடையில் போடுகிறேன். இப்பொழுது எண்ணிச் சொல், கூடையில் எத்தனை மீன்கள் உள்ளன?
கூடையில் முதலில் ஒரு மீன் இருந்தது. இப்பொழுது இன்னொரு மீன் சேர்ந்துள்ளது. ஒன்றும் ஒன்றும் இரண்டு. இரண்டு மீன்கள் உள்ளன அப்பா.
ஆஹா, அருமை, சரியாகச் சொன்னாய். சரி, அடுத்த மீனை யாருக்காக பிடிக்கலாம்?
அடுத்த மீனை அம்மாவுக்காக பிடித்து தாருங்கள்.
இதோ பார், இப்போதே பிடிக்கிறேன். ஆஹா, தூண்டிலில் அடுத்த மீனும் மாட்டிக்கொண்டது. இப்பொழுது கூடையில் எத்தனை மீன்கள் உள்ளன என்று எண்ணிச் சொல்.
கூடையில் முன்பே இரண்டு மீன்கள் இருந்தன. இப்பொழுது மேலும் ஒரு மீன் சேர்ந்துள்ளது. அப்படி என்றால் இரண்டும் ஒன்றும் மூன்று. கூடையில் மூன்று மீன்கள் உள்ளன அப்பா.
மிகவும் சரியாகச் சொன்னாய் கார்த்தி. சரி, அடுத்த மீன் யாருக்கு?
அடுத்த மீன் உங்களுக்குத்தான் அப்பா.
அப்படியா, இதோ பிடிக்கிறேன் பார். அடடே, அடுத்த மீனும் மாட்டிக்கொண்டது. இதையும் நான் கூடையில் போடுகிறேன். இப்பொழுது எண்ணிச் சொல், எத்தனை மீன்கள் இருக்கின்றன?
கூடையில் இருந்த மீன்கள் மூன்று, புதிதாக சேர்ந்தது ஒன்று. எனவே மூன்றும் ஒன்றும் நான்கு. நான்கு மீன்கள் உள்ளன.
மிகச் சரியான பதில். சரி, கடைசியாக பிடிக்கப் போகும் மீனை யாருக்கு தரலாம்?
அப்பா, அடுத்த மீனை தாத்தாவுக்காக பிடித்து தாருங்கள்.
சரி, அதையும் இப்போதே பிடிக்கிறேன் பார். அடடே, அடுத்த மீனும் மாட்டிக்கொண்டு விட்டது. கார்த்தி, இப்பொழுது சொல், கூடையில் எத்தனை மீன்கள் உள்ளன?
அப்பா, கூடையில் முதலில் நான்கு மீன்கள் இருந்தன. இப்பொழுது ஒரு மீன் சேர்ந்துள்ளது. எனவே நான்கும் ஒன்றும் ஐந்து. கூடையில் ஐந்து மீன்கள் உள்ளன.
மிகவும் அருமை. நீ நன்றாக கூட்டிச் சொல்ல பழகிவிட்டாயே, மகிழ்ச்சியாக உள்ளது. சரி, நேரமாகிவிட்டது, நாம் வீட்டிற்கு செல்லலாம் வா.